இது என்ன மாலை, இது என்ன மாலைன்னு எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து clearquartz, ஆக்சுவலாக ஸ்பட்டிகம். இந்த ஸ்பட்டிகம் எதுக்கு போட்டுக்கிறாங்க அப்படின்னா, நான் இதை வந்து வீர வைரவர் பூஜைக்காக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஒரு கொஞ்ச நாளைக்கு வீர வைரவர் பூஜை எடுத்திருந்ததுனால அதுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். இது வந்து ஒயிட் கலரில் இருக்கும், கிளியராக இருக்கும், எந்த வித இதுவும் இல்லாமல் இருக்கக்கூடியது தான் இந்த clearquartz. இது எதுக்கு அணிஞ்சுக்கணும்? முதல்ல நம்ம இந்த பூஜையிலலாம் இருக்கும்போது நம்ம உடம்புல உஷ்ணம் ஜாஸ்தியாக இருக்கும், அதை வந்து காம் டவுன் படுத்தும், என்ன சலவை பண்ணும். சலவைனா எப்படி சீதளம் அப்படியே கூல் படுத்துறது நம்ம பாடியை, அது ஒன்று பண்ணும். ப்ளஸ் இதில் தான் ஜெபம் பண்ணுறோம். இப்போ இதில் வந்து நிறைய உருக்கள் ஏறி இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு மெமரி பவரை கொடுக்கும், தெளிவான மனது கொடுக்கும், நம்ம பூஜையில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பூஜையில் மட்டுமல்ல, ஜென்ரலாகவே நீங்கள் இதை அணிந்து கொள்ளும்போது மனத்தெளிவு இருக்கும், மெமரி பவர் இருக்கும், கிளியர் விஸ்டம் சொல்லக்கூடிய ஞானம் இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு added benefits. So clear quartz நீங்கள் எப்போவுமே போட்டுக்கலாம்.